அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 12ஆம் வகுப்பு உயிரியல் பாடப்புத்தகத்தில் 7ஆம் பாடத்தில் மனித நலம் மற்றும் நோய்கள்னு ஒரு லெசன் இருக்கும். அந்த லெசனில் பேஜ் நம்பர் 135இல் இந்த டேபிள் இருக்கும் இல்லைங்களா? இதை வந்து எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுலான்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை வந்து நார்மலாக நம்ம படித்தோம்னா ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும். இப்போது இந்த ஷார்ட்கட் வச்சு படித்தோம்னா ஈஸியாக வந்து மனப்பாடம் ஆகிடும், சரிங்களா? எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். பாக்டீரியானாவா வெளியே ஞாபகம் வச்சுங்க, வைரஸ்னால் உள்ள ஞாபகம் வச்சுங்க, அடுத்து புரோட்டோசோவானா பரோட்டா ஞாபகம் வச்சுங்க, புழுவினம்னா புழுன்னு ஞாபகம் வச்சுங்க, பூஞ்சைனா பூன்னு ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சே இந்த நோய்கள்லாம் வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? இதே வந்து நம்மளுக்கு டேரெக்டாக வந்து ஒரு கொஷின் கேட்டு இது வந்து வைரஸ் நோயா பாக்டீரியா நோயான்னு கேட்டால் நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஷனாக இருக்கு இல்லைங்களா? அப்படி இல்லாமல் எப்படி பார்க்கலான்னு பாருங்கள். முதல்ல பாக்டீரியானா என்னன்னு சொன்னேன், வெளியேன்னு சொன்னேன், சரிங்களா? பாக்டீரியானா வெளியா, அதாவது பாக்டீரியானா பார்க்க, சரிங்களா? பார்க்க அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. வெளியே யாரையோ பார்க்க போகிறேன் அப்படின்றத வச்சு பாக்டீரியானா வெளியே ஞாபகம் வச்சுங்க. பாக்டீரியா நோய்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சீதபேதி, plague, diphtheria, cholera, typhoid, pneumonia. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்கள். பாக்டீரியானா வெளியே பார்க்க போகிறேன்னு சொன்னால் யாரை? சீதா, சரிங்களா? சீதாவை வெளியே போய் தான் பார்க்கணும், அதை வச்சு சீதபேதின்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பிளேக்குன்றது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வெளியே தான் வந்து போய் விளையாட ஆசைப்படுவோம் இல்லைங்களா? அதை வச்சு ப்ளே, ப்ளே வெளியோ, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து டிப்திரியான்னு இருக்கு இல்லைங்களா? திரியானா திரியிறது, அலைஞ்சு திரிவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது வந்து வெளியே போய் தான் தெரியும், அதை வச்சு டிப்திரியான்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து காலரா, காலரான்றதை காலார, சரிங்களா? காலார வெளியே நடப்போம் இல்லைங்களா? அதை வச்சு காலரான்றது வந்து பாக்டீரியா நோன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து டைபாய்டு, டைபாய்டுனா டைப்பிங் கிளாஸ்லாம் வந்து நம்ம வெளியே தானே போவோம், அதை வச்சு டைஃபாய்டு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நிமோனியா அப்படின்றத நீ போனியா அப்படின்ற ஒரு இது வருது இல்லைங்களா? வெளியே போனியா அப்படின்றத வச்சு நிமோனியாங்கிறது பாக்டீரியா நோயின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பாருங்கள், பாக்டீரியானா வெளியேன்னு அர்த்தம், வெளியேனா வெளியே போய் பார்க்குறேன் பாக்டீரியா அப்படின்றத வச்சு பாக்டீரியா நோயினா வெளியேன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அதை வந்து சீதபேதினா சீதாவை பார்க்க வெளியே போகிறேன் அப்படின்றத வச்சு சீதபேதிங்கிறது பாக்டீரியா நோயின்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பிளேக், ப்ளே பண்ண வெளியே போகிறேன், அதை வச்சு பாக்டீரியா நோயின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து டிப்தீரியா, திரியறதுக்கு வெளியே போகிறேன் அப்படின்றத வச்சு டிப்தீரியா வந்து பாக்டீரியா நோயின்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து காலரா, காலரானா காலார வெளியே நடக்க போகிறோம், அதை வச்சு பாக்டீரியா நோய் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து டைஃபாய்டு, டைப்பிங் கிளாஸுக்கு வெளியே போக போகிறோம், அதை வச்சு அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நிமோனியா, நீ போனியா அப்படின்னு வருது இல்லைங்களா? நீ வெளியே போனியா அப்படின்றத வச்சு பாக்டீரியா நோயை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வைரஸ்னால் உள்ள, வைரம்லாம் வந்து உள்ளே பதுக்கி வைப்போம் இல்லைங்களா? அதை வச்சு வைரஸ்னால் உள்ள அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதை எப்படி நம்ம வந்து இருக்கிற நோய்களை ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். சாதாரண சளி, சாதாரண சளிலாம் வந்து வந்துச்சுன்னா நம்ம வந்து வெளியே போய் ஹாஸ்பிட்டலில் போக மாட்டோம், வீட்லேயே வந்து வைத்தியம் பார்ப்போம். அதாவது அந்த மிளகு அதெல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, மிளகு மஞ்சள் இதெல்லாம் போட்டு சாப்பிடுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரிலாம் பார்த்து அப்படியே நம்ம சரி பண்ணிவிடுவோம். அதனால் சாதாரண சளினா வீட்டு உள்ளேயே பார்த்துக்குவோம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இஞ்சி வந்து இடித்து டீலாம் போட்டு குடிப்பாங்க இல்லைங்களா சாதாரண சளி இருமலுக்கு. அதனால் வெளியே போக மாட்டோன்றதை வச்சு சாதாரண சளிக்கு வந்து வைரஸ் நோய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது நம்மளோட இதுபடி உள்ள அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அம்மையெல்லாம் வருது இல்லைங்களா, புட்டம்மை, தட்டம்மை, சின்னம்மை, இது மூணுமே வந்து வைரஸ் நோய். அதாவது உள்ளன்றது சொன்னோம் இல்லைங்களா, அம்மாலாம் வந்து உள்ளே தான் வந்து நிறைய ஒர்க்கு செய்வாங்க இல்லைங்களா, அதை வச்சு எல்லா அம்மையும் வீட்டுக்குள்ளே அப்படின்றத ஞாபகம் வச்சு வைரஸ் நோயை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இதில் வந்து முக்கியமான பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா புட்டம்மைக்கு இன்னொரு பேர் வந்து பொண்ணுக்கு வீங்கி, இதை ஞாபகம் வச்சுக்க, இதையே வந்து கொஸ்டினில் கேட்கலாம். அடுத்து கல்லீரல் அயற்சி நோய். கல்லீரல் வந்து நம்மளுக்கு வயிற்றுக்கு உள்ளே இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு உள்ளே இருக்கிறதுன்னு வச்சு வைரஸ் நோய் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து டெங்கு காய்ச்சல். டெங்கு காய்ச்சல் எப்படி வரும்? கொசு வந்து கடிக்கும்போது உள்ளேருந்து ரத்தம் இழுக்குது இல்லைங்களா வெளியோ, அதனால் உள்ளே இருக்கிற ரத்தத்தை இருக்கிறதுனால நம்மளுக்கு டெங்கு காய்ச்சல் வருதுன்றது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சிக்கன் குனியா. சிக்கன் குனியானா சிக்கன் குழம்புலாம் இப்போ வச்சோம்னா உள்ளே நல்லா மசாலா ஊறினா தான் வந்து சிக்கன் குழம்பு நல்லா இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு சிக்கன் குனியா வைரஸ் நோய் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இளம்பிள்ளை வாதம். இளம்பிள்ளைனா இளம்பிள்ளைன்றது பேர்லேயே வருதுன்னா சின்ன பிள்ளை, சின்ன பசங்கள்லாம் வந்து நம்ம வீட்டில் வச்சு பாதுகாப்பாக வச்சுருப்போம் இல்லைங்களா, ரோட்லலாம் போனால் விளையாடுவாங்க, வண்டிலாம் வரும் இல்லைங்களா, அதனால் உள்ளே வச்சு பார்த்து பண்ணுறதை வச்சு வைரஸ் நோயின்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். இளம்பிள்ளை வாதத்துக்கு வந்து போலியோ மைலிட்டிஸ், இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதையும் கேட்பாங்க, இளம்பிள்ளை வாதத்துக்கு பேர் என்னன்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா போலியோ மைலிட்டிஸ் என்ன நோயின்னு கேட்பாங்க, எப்படி வேணால் கேட்பாங்க. அதனால் இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இளம்பிள்ளை வாதத்துலனா இளம்பிள்ளை வயசுலேயே வந்து நம்மளுக்கு போலியோ சொட்டு மருந்து விடுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு நம்மளுக்கு இளம்பிள்ளை வாதம்னா போலியோ மைலிட்டிஸ் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சாதாரண சளி வந்தால் நம்ம வந்து வெளியே ட்ரீட்மெண்ட்டுக்கு போக மாட்டோம், அதை வச்சு உள்ளோ வைரஸ் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அம்மையில் வர எல்லாமே வந்து அம்மா வந்து உள்ளே தான் நிறைய ஒர்க் பண்ணுவாங்க, அதை வச்சு அம்மையில் வர எல்லாமே வந்து வைரஸ் நோய் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அம்மா தான் நம்மளை வந்து வைரம் அப்படின்லாம் கொஞ்சுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அது வந்து வைரஸ் நோய். அடுத்து கல்லீரல் வந்து நம்மளுக்கு உள்ளே இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு கல்லீரல் நோய் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து டெங்கு காய்ச்சல் வந்து கொசு வந்து நம்மளுக்கு உள்ளே இருக்கிற ரத்தத்தை உறிஞ்சதுனால டெங்கு காய்ச்சல் வரும், அதை வச்சு நம்ம வைரஸ் நோய் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சிக்கன் குனியாவுக்கு உள்ளே வந்து மசாலா, சிக்கன் குழம்பு வச்சுன்னா உள்ளே வந்து மசாலா ஊறினா தான் வந்து நம்மளுக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்குன்றதுனால சிக்கன் குனியாவும் வந்து உள்ளோ அதாவது வைரஸ் நோய் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இளம் பிள்ளை, சின்ன பசங்கள்லாம் வந்து நம்ம உள்ளே வச்சே பாதுகாப்பு இல்லைங்களா, அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இதை வச்சு வைரஸ் நோய்களோட பெயர்களை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பூஞ்சை நோய்கள் வந்து கேண்டிடியாசிஸ், பாதப்படை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கேண்டிடியாசிஸ்னு இருக்குல்ல, டியாசிஸ்னு இருக்கிற டைசின்னு ஒரு பூ இருக்குது சரிங்களா, அதை வச்சு கேண்டிடியாசிஸ்ன்றது வந்து பூஞ்சை நோய். அதாவது நம்ம வந்து பூஞ்சைனா வந்து பூ ஞாபகம் வச்சுக்க சொன்னோம், அதை வந்து கேண்டிடியாசிஸ்னால் டைசின்னு ஒரு பூ இருக்குது, அதை வச்சு கேண்டிடியாசிஸ்னால் பூஞ்சை நோயின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். பாதப்படை இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பாதம் வந்து பூ போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பூ போட்டு வர வைப்பாங்க இல்லைங்களா, அதை வச்சு பாதப்படை வந்து பூஞ்சை நோய் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து புரோட்டோசோவானா நம்ம பரோட்டா ஞாபகம் வச்சுக்க சொன்னோம் இல்லைங்களா, அதை வச்சு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். மலேரியா ஃபஸ்ட்டு, மலேரியானா ஏரியான்னு ஞாபகம் வச்சுங்க. பரோட்டான்றது வந்து எங்கள் ஏரியாவில் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்கன்னா மலேரியா எங்கள் ஏரியா. இங்கே கூட வரும், டிப்தீரியான்னு வரும். அதுக்கு இதுக்கு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. மலேரியாவை பிரித்தா தான் மல் ஏரியா ஏரியான்றது வரும். அதனால் எங்கள் ஏரியா பரோட்டா தான் நல்லா இருக்குன்றதை வச்சு புரோட்டோசோவா நோய் மலேரியா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அமீபியாசிஸ் இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்மளுக்கு வந்து பரோட்டாலாம் வந்து அமுக்கி வச்சு, அதாவது அந்த இது மாவுலாம் வந்து நல்லா அமுக்கி பிசைஞ்சு செய்வாங்க இல்லைங்களா, அதை வச்சு அமீபியாசிஸ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அது வந்து பரோட்டா, அதாவது புரோட்டோசோவா நோய். அடுத்து ஆப்பிரிக்கா தூக்க வியாதி. இது பரோட்டாலாம் சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு வந்து மந்தமாயிடும் இல்லைங்களா, ரொம்ப இதுவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தூக்கம் வருன்றதை வச்சு ஆப்பிரிக்கா தூக்க வியாதி வந்து புரோட்டோசோவா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து காலா அசார். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பரோட்டாலாம் வந்து மைதான்றதுனால அதை சாப்பிட்டா சீக்கிரம் காலாவதி ஆகிடும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு கூட இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், புரோட்டோசோவானா பரோட்டா ஞாபகம் வச்சு சொன்னோம். மலேரியானா எங்கள் ஏரியாவில் பரோட்டா நல்லா இருக்குன்றதை வச்சு மலேரியா வந்து புரோட்டோசோவா நோயின்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அமீபியாசிஸ்னால் அந்த பரோட்டாவை வந்து அமுக்கி பிசைஞ்சு செய்வாங்க இல்லைங்களா மாவெல்லாம், அதை வச்சு அமீபியாசிஸ்னால் புரோட்டோசோவா நோயின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆப்பிரிக்கா தூக்க நோய் வந்து பரோட்டாலாம் சாப்பிட்டா நம்மளுக்கு தூக்கம் வரும், அதை வச்சு ஆப்பிரிக்கா தூக்க வியாதி வந்து புரோட்டோசோவா நோயின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து காலா ஆசார் வந்து பரோட்டாலாம் நிறைய சாப்பிட்டா நம்ம சீக்கிரம் காலாவதி ஆகிடுவோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு காலா ஆசார் வந்து புரோட்டோசோவா நோயின்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து புழுவின நோய்கள். இது வந்து அஸ்காரியாசிஸ் மற்றும் யானைக்கால் நோய். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா புழுனா புழு வந்து நம்ம எடுத்து கீழே போட்டு கொஞ்சம் அது போயிட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணால் துடிக்கும் இல்லைங்களா புழுலாம், அதை வச்சு துடிக்கிறதுன்றது வந்து இதே வந்து நம்ம லைஃப்பில் வந்து துடிச்சி ஆக்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஆஸ்கர் அவார்டு கொடுப்பாங்க இல்லைங்களா. அதாவது புழு மாதிரி துடிச்சு நல்லா நடித்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆஸ்கர் அவார்டு கொடுப்பாங்கன்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு புழுவின நோய் வந்து ஆஸ்காரியாசிஸ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து யானைக்கால் நோய். நம்மளுக்கு வந்து புழுவெல்லாம் மிதிக்கிறதுலாம் வந்து பாவம் இல்லை, அதனால் அவங்க மெரிச்சோம்னா நம்மளுக்கு வந்து யானைக்கால் வந்துடும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இதுக்கு வந்து புழுவின நோய் வரும். புழுவின நோய்னா ரெண்டு வரும், அஸ்காரியாசிஸ், யானைக்கால் நோய். புழு மாதிரி நெளிஞ்சு நடித்தோம்னா அவங்களுக்கு வந்து ரியல் லைஃப்பில் படத்தில் நடித்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆஸ்கார் கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை வச்சு அஸ்காரியாசிஸ் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து புழு வந்து காலில் மெரிச்சோன்னா நம்மளுக்கு வந்து யானைக்கால் வந்துடும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. புழு மெரிக்கிறது பாவம், அதை மெரிச்சோம்னா நம்மளுக்கு வந்து கால் யானைக்காலாக மாறிடும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு யானைக்கால் நோய் வந்து புழுவின நோய் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். யானைக்கால் நோய்க்கு ஃபைலேரியாசிஸ் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது, அதையும் தெரிஞ்சு வச்சுங்க. கொஷினில் எப்படி வேணால் கேட்பாங்க. இதுதான் வந்து பொதுவான மனிதர்கள் நோய்களோட வகை பிரிச்சிருப்பாங்க. பாக்டீரியா நோய், வைரஸ் நோய், பூஞ்சை நோய், புரோட்டோசோவா நோய், புழுவின நோயின்ட்டு இதுக்கான shortcut. இந்த ஷார்ட்கட்டுமே வந்து எனக்கு இப்போ தான் தோணுச்சு. எனக்குமே இதுக்கு முன்னாடி இதை படிக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருந்திருக்கும். அதுபோல் எத்தனை பேருக்கு இதுக்கு முன்னாடி படிக்க கஷ்டமாக இருந்துச்சு, இந்த மாதிரி ஷார்ட்கட்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் உங்களுக்கு வேறு எதனா டாபிக் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னால் எந்த அளவுக்கு ஈஸியாக எடுத்து சீக்கிரத்தில் அப்லோட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்படி கனவு காஞ்சிவா. நன்றி, வணக்கம்.